Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான கோவில் புளியோதரை தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்கிற இந்த கோவில் புளியோதரையோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் 2-3 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டே போகாது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி விதை எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் அதிகமாக சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கும். ஒரு ஸ்பூன் எள்ளு எடுத்துக்கோங்க. கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5லேருந்து 7 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்புலேருந்து நல்லா வாசனை வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ புளி சாதத்தை தாளிச்சிடலாம். அதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே உங்களுக்கு வேர்க்கடலை வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 5 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக தாளித்து விட்டுக்கலாம். அந்த கருவேப்பிலெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் லைட்டாக தாளித்து விட்டுக்கலாம். மஞ்சத்தூளில் அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிங்கனாலே போதும். இப்போ இதில் நம்ம புளி சேர்க்க போகிறோம். நான் ஒரு 2 லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கணும். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக சுண்டி வரும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி திக்காயிடும். இது இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். இன்னும் நல்லா திக்காகி வரட்டும். திரும்ப ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம சேர்த்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா மேலே வந்துடுச்சு. புளித்தொக்கு பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் புளித்தொக்கு எடுத்து வச்சுக்கோங்க. மீதியை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 1 மந்த் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். மீதி இருக்க தொக்கில் நம்ம ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரைஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக நல்லா வெற வெறையாக வடிச்சு வச்சுக்கோங்க. ரொம்ப குழஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த புளித்தொக்கோட இந்த ரைஸ் சேர்ந்து நல்லா ஒன்று சேர மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான கோவில் புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.